ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். எஸ், ஆர்டருக்காக வெயிட்டிங் அந்த பக்கம் சர்ச் ஆகிட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, இது என்னடா லைட்டு சும்மா சும்மா பின்னாடி போய்கிட்டே இருக்குது. ஓகே, கொஞ்சம் இறக்கி வச்சுப்போம். ஓகே, கொஞ்சம் குறைச்சி வைப்போம். ஓகே, என்ன விஷயம் அப்படின்னா, கடந்த ஒரு வாரமாக வந்து ஒரு நியூஸ் வந்து இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, வந்து இனிமேல் கஃபாலா தேவையில்லை. 50 வருட காலமாக இருந்த ஒரு விஷயம் வந்து இனிமேல் அது கிடையாது. 50 வருஷமாக ஒருத்தங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தங்கள்ட்ட போகணும் அப்படின்னா முதலாளியோட அனுமதி வேணும். நம்ம ஊருக்கு போகணும் அப்படின்னா முதலாளியோடைய அனுமதி இல்லாமலே நம்ம முதலாளியோட அனுமதி வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்போ என்ன நியூஸ் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னா, இனி முதலாளியுடைய அனுமதி எந்த இடத்துக்கும் தேவையில்லை. வேலையை மாறி போகணுமா போய்கிட்டே இருக்கலாம், யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை ஊருக்கு போகணுமா டிக்கெட்டை போடு, பேக் எடு, நைட்டோட நைட்டாக கிளம்பி போ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஷயங்கள் வந்து வெளியாகி வந்துட்டுருக்கு. உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸ் இல்லைன்னு நான் சொல்லுவேன். Because இது வந்து 2021 வந்த நியூஸுங்க. அதை வந்து இப்போ யாரோ ரீபோஸ்ட் பண்ணி மக்களை வந்து பார்த்திங்கன்னா வியூஸ்க்காக நல்லா ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ யாருமே அதெல்லாம் நம்பிட்டு இருக்காதிங்க. என்ன நடந்திருக்கு ஆக்சுவலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2021 அப்போவே வந்துட்டு கோஷி கிவா மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோஷியில் அக்ரிமெண்ட் போட்டிருக்கணும். கிவா மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி இந்த மாதிரி ப்ராப்பர் கஃபாலாக நீங்கள் வந்து எடுக்கணும். அது எடுக்கக்கூடிய கம்பெனிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக யாரோ வந்து எடுத்து அதை வந்து ரீபோஸ்ட் பண்ணி மக்கள் மனசில் இப்போ நம்ப வச்சுட்டாங்க. 50 வருட காலமாக இருந்த சிஸ்டம் வந்து நவுத்திட்டாங்க. ஹிந்தி சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க நியூஸ்லாம் போகிறானுங்க கண்ணா பின்னான்னு. என்னடா இது, ஒருத்தன் சொல்லிட்டான்னா போதுமா, அதை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணுறதில்ல. அப்போ நீ ஏன் இவ்வளோ நாளாக பேசாமல் இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுதியில் தமிழ் மன்றம் மூலியமாக ப்ராப்பராக முதல்ல இதை பற்றிலாம் தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் லூஸில் விட்டுட்டேன். அண்ட் நம்ம லாங் வீடியோஸும் ஏன் நீங்கள் நிறைய பேர் போடலை அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. எஸ், ஸோ கண்டென்ட்டே இல்லாமல் வீடியோ போட்டு இனிமேல் எந்த ஒரு பிரோஜனமும் இல்லை அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இனிமேல் போடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னடா கேமரா. ஓகே, ஸோ இனிமேல் நம்ம அந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதனால் நான் போட போகிறதில்ல. இனிமேல் ஷார்ட்ஸில் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம் கைஸ். ஓகேவா? இந்த மாதிரி ஏதாவது நியூஸ் அப்டேட் முக்கியமான தகவல் மட்டும் இருந்துச்சுன்னா மட்டும் நம்ம லாங் வீடியோ போடுவோம். ஸோ இந்த நியூஸ் வந்து 2021 வந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதால யாருமே அதை நம்பாதீங்க. அண்டு டோட்டலி அது வந்து வேஸ்ட்டு. அப்பவும் சரி இப்பயும் சரி, கம்பெனியோட அனுமதி இல்லாமலோ இல்லை முதலாளியோட அனுமதி இல்லாமலோ ஊருக்கெல்லாம் போக முடியாது. ஜாப்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது. இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். அவங்க அனுமதி தேவை தான். குவைத் கத்தார் மாதிரி உண்மையிலேயே வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து பல வருஷமாக என்னோடையும் ஒரு ஆசை. அங்கத்து மாதிரி நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா வரணும், டிக்கெட்டை போட்டு நம்ம இஷ்டத்துக்கு போகிற மாதிரி இருக்கணும். யாரும் கொடுமைக்கு உள்ளாக மாட்டாங்க. 1.5 மில்லியன் தொழிலாளர்கள், அதாவது இந்திய தொழிலாளர்கள்லாம் வந்து இனிமேல் ஹாப்பி ஆச்சா போச்சான்னு இருக்காங்க. ஒரு இதுவும் கிடையாதுங்க. வேலை மாறணும்னா கிவாவில் நீங்கள் ரிக்வஸ்ட்டு கொடுத்து ப்ராப்பராக எடுக்கணும். நீங்கள் உங்களை எடுக்கிறவங்கள அந்த கம்பெனி தான் செலவு பண்ணி எல்லாமே பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த ரூல்ஸ் எல்லாமே இன்னும் அப்படியே பழைய ரூல்ஸ் தான், அது அப்படியே தான் இருக்குது. புதுசெல்லாம் எதுவும் வரல, எதுவுமே கிடையாது. ஸோ பின்பம்லாம் எதுவும் பண்ணாதீங்க.
கற்பனைகள் நிறையா பண்ணாதீங்க, யாருக்கும் ஷேர்லாம் பண்ணாதீங்க. மச்சான் எல்லாம் இப்போ கிளியர் ரைட்டு சூப்பர் ஆச்சா போச்சான்னு எதுவுமே பண்ணாதீங்க. ஒருவேளை இந்த இங்கே இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னா சவுதியில் இருக்கிறவங்க நண்பர்களுக்கு அனுப்புங்க. சவுதியிலேருந்து பார்க்குறீங்கன்னா இங்கே இருக்கிற லோக்கல் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Totally it's fake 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 means உண்மை தான், ஆனால் அதெல்லாம் 2021 வந்தது. அது அனுமதி இல்லாமல் போகிறதோ இல்லை வர்றதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ எப்படி இருக்கோ அப்படியே தான் பழைய நியூஸை வந்து மறுபடியும் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் கைஸ், யாரும் அதை நம்பிட்டு உட்காந்துருக்காதீங்க. பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் மட்டும் தான் இனிமேல் வரும். ஏன்னா கண்டென்ட்டே இல்லாமல் போட்டு எல்லாத்தையும் திட்டு வாங்குறத விட டோட்டலி ஸ்டாப் பண்ணிட்டேன். என்ன லாங் வீடியோ போட்டால் எனக்கு மணி ஏன் ஆகும்? அப்படிப்பட்ட மணி தேவையில்லைங்க. என்ன பண்ணுறது? மக்களும் டேட்டா போட்டு தான் எல்லாமே பார்க்குறாங்க, போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அது எதுக்கு நம்ம போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸில் மட்டுமே இனிமேல் கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பை பை ஜி ஃபேம். உங்கள் அன்பு ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Love you all.